உறவுகளுக்கு வணக்கம். இன்று இந்த காணொளியில் பெரியாரால் புறக்கணிக்கப்பட்ட தமிழர் பாலசுப்ரமணியம் பற்றியும், பிராமணனுக்கு ஓட்டு போட்டும் தமிழனுக்கு நாமமும் போட்ட பெரியார் உடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்வோம். 1957ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தென் சென்னையில் திமுக ஆதரவோடு முன்னாள் நீதி கட்சி பிரமுகர் ஒருவர் நிறுத்தப்பட்டார். அவருக்கு எதிராக பேராய கட்சி சார்பில் டி. கிருஷ்ணமாச்சாரி என்ற பிராமணர் போட்டியிட்டார். அப்போது பெரியாரை நேரில் சந்தித்து அந்த நீதி கட்சி பிரமுகர் ஆதரவு கேட்டார். அதற்கு பெரியார் உடன்படவில்லை. பிராமண வகுப்பைச் சேர்ந்த டி. கிருஷ்ணமாச்சாரியை தவிர வேறு எவரையும் ஆதரிக்கப் போவதில்லை என்று திட்டவட்டமாக பெரியார் தெரிவித்தார். நீதி கட்சி பிரமுகர் பெரியாரின் பதிலை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அவர் சாதாரணமானவர் அல்ல. அவரின் பெயர் சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியம். மேலே கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் நடுவில் அமர்ந்திருப்பவர். இவர் பிறப்பால் தமிழர். 1920ஆம் ஆண்டு முதலே நீதி கட்சியில் பணியாற்றி வருபவர். திராவிட தந்தை என்று அழைக்கப்பட்ட சி. நடேசனார் நீதி கட்சியால் புறக்கணிக்கப்பட்ட போது போர்க்குரல் எழுப்பியவர். அண்ணாவை பெரியார் சந்திப்பதற்கு முன்பாகவே அவரை முதன் முதலில் பொது வாழ்வுக்கு அழைத்து வந்தவர். 1938ஆம் ஆண்டு இந்திய எதிர்ப்பு போரில் இவர் நடத்திய சண்டே அப்சர்வர் ஆங்கில ஏட்டின் பங்கு அளப்பெரியது. 1940ஆம் ஆண்டு மும்பையில் பெரியார், ஜின்னா, அம்பேத்கர் சந்திப்பின் போது உடன் சென்று தலைவர்களின் உரையாடலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். 1944ஆம் ஆண்டு நீதி கட்சி நடத்திய பெயர் மாற்ற சேலம் மாநாட்டில் திராவிடர் கழகம் எனும் பெயர் சூட்டப்பட்டது. அதனை ஏற்க மறுத்து கியா.பெ. விஸ்வநாதம், அண்ணல் தாங்கோ ஆகிய இருவரோடு சேர்ந்து தமிழர் கழகம் எனும் பெயர் சூட்ட போராடியவர். நீண்ட வரலாற்று பின்னணி கொண்டவரும் நீதி கட்சி வழிவந்தவருமான பாலசுப்ரமணியம் தனக்கு பெரியார் ஆதரவு தர மறுத்தது கண்டு வெகுண்டெழுந்தார். பெரியாரின் பிராமண எதிர்ப்பின் இரட்டை வேடத்தை அவரிடமே தோலுரித்து பேசினார். இது குறித்து சே. அருள்செல்வன் எழுதிய அண்ணாவின் அரசியல் குரு சண்டே அப்சர்வர் பி. பாலசுப்ரமணியம் எனும் நூலில் விரிவாக சொல்லப்பட்டுள்ளது. அதன் விபரம் பின்வருமாறு.
இந்த பாராளுமன்ற தேர்தலிலும் உடன் சேர்ந்து நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலும் பெரியார் முழுவீச்சோடு காங்கிரசின் வெற்றிக்காகவும் திமுக கழகம் தோல்வியடைய வேண்டும் என தமிழ்நாடு முழுக்க நேரடியாக களத்தில் இறங்கி மும்முர மேடை பிரச்சாரம் செய்து வந்ததோடு தம் இயக்க இதழ்கள், பத்திரிகைகள் அனைத்திலும் எழுதி வந்தார். இந்நிலையில் பி. பா. நேரடியாக பெரியாரிடம் சென்றார். அவரிடம் தான் போட்டியிடும் தென்சென்னை தொகுதியில் மட்டுமாவது காங்கிரஸை ஆதரிக்காமல் தம்மை மட்டும் ஆதரித்து அறிவிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை பெரியாரிடம் வைத்தார். பெரியார் அதற்கு உடன்படவில்லை. உடனே வி. பாலசுப்பிரமணியம், பழையவற்றை மறக்காமல் நினைவு கூறுங்கள். நீங்கள் சுயமரியாதை இயக்கம் நடத்தி கொண்டு நாடு முழுக்க விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்து வந்தீர்கள். நான் உதிரியாய் சிதறிக் கிடந்த தொழிற்சங்கங்களை இணைத்து நீதி கட்சியுடன் உங்களுக்கு தொடர்பு ஏற்பட்ட பின்னர் அல்லது சுயமரியாதை இயக்கத்துடன் நீதி கட்சிக்கு தொடர்பு ஏற்பட்ட பின்னர் இரண்டும் ஒன்றாக கலந்தது. ஏற்கனவே எங்களால் நன்கு பரவி வேரூன்றிய நீதி கட்சியை உங்களிடம் நம்பி இணைத்தோம். நீதி கட்சியை உங்களுடைய கைகளில் கொடுத்ததற்கு நான் தான் காரணம். அது மட்டுமா? பொப்பிலி அரசரிடமிருந்த என்னின் நெருக்கமான பழக்கத்தால் ஐஸ்டிஸ் ஆங்கில இதழினையும் DAV நாதனையும் உங்களிடம் ஒப்படைவு செய்தேன். உங்களை நானே ஐஸ்டிஸ் இதழினில் உங்களை தீவிரமாக ஆதரித்து எழுதினேன். இதையெல்லாம் மறக்காமல் மனதில் நினைவுறுத்தி என்னை என் தொகுதியில் ஆதரிப்பதுதான் நன்றியான செயலாகும். எனவே பார்ப்பன வேட்பாளரான டி. கிருஷ்ணமாச்சாரியை ஆதரிக்காமல் தமிழரான என்னை ஆதரிப்பதே ஏற்கத்தக்கது என வாதாடியும் பெரியார் கராராக மறுத்தே விட்டார். உடனே பி. பாலசுப்பிரமணியம் எழுந்து நின்று, பார்ப்பன ஆதிக்கம், பார்ப்பனிய எதிர்ப்பு என்றெல்லாம் ஊரெங்கும் மேடைகளில் முழங்குகிறீர்களே, அதென்ன இங்கே மட்டும் இரட்டை வேடமா? உங்களின் ஏமாற்று வேலையா என கடுஞ்சொற்களால் நேரடியாக விமர்சனம் செய்துவிட்டு வெளியே வந்தார். அது மட்டுமல்லாது டி. கிருஷ்ணமாச்சாரி வெற்றியை எளிதாக்கும் வகையில் ஓட்டுகளை பிரிக்கும் தந்திரத்தை கையாண்டார். பி. பாலசுப்பிரமணியவை தோற்கடிப்பதற்காகவே சுயேட்சை வேட்பாளர் எஸ். ராமநாதன் என்பவரை களத்தில் இறக்கி என்ஜின் சின்னத்தில் போட்டியிட வைத்தார்.
தென்சென்னை தொகுதியில் பி. பாலசுப்ரமணியவிற்கு செல்வாக்கு கூடி வருவதை அறிந்த வேட்பாளர் டி. டி. கிருஷ்ணமாச்சாரி தன் பங்குக்கு 10 லட்சம் கொடுத்து விலைக்கு வாங்க முயன்றார். பணத்திற்கு விலை போகாமல் பி. பாலசுப்ரமணியம் முன்னைவிட தேர்தல் களத்தில் உறுதியாக நின்றார். இருந்த போதிலும் காங்கிரஸ் கட்சியின் கள்ள ஓட்டும் நல்ல நோட்டும் டிடிகேவை வெற்றி பெற வைத்தது. பி. பாலசுப்ரமணியம் தோற்றே போனார். தேர்தலுக்கு மறுநாள் வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சியதைப் போல பி. பாலசுப்ரமணியம் இறந்து விட்டதாகவும் வதந்தியை கிளப்பிவிட்டார்கள். இது உண்மையென நம்பி பி. பாலசுப்ரமணியமை நேசித்த மக்கள் கூட்டத்தினர் அவரின் வீடு நோக்கி அணி அணியாக திரண்டனர். பின்னர் தனக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவித்த பி. பாலசுப்ரமணியம் மனமுருக பேசினார். அவர் பேசியது பின்வருமாறு: நான் இறந்துவிட்டால் என் இறுதி ஊர்வலத்திற்கு எத்தனை ஆயிரம் மக்கள் வருவார்கள் என்பதை நான் உயிருடன் இருக்கும் போதே என் இரு கண்களால் கண்டுவிட்டேன். என் மீது மக்கள் கொண்ட அன்புக்கு இதைவிட வேறென்ன சான்று வேண்டும்? பெரியாரிடம் தன்னை நாடி தமிழர் நலன் காப்போர் எவர் வந்து ஆதரவு கேட்டாலும் அவருக்கு ஆதரவு தருவதுதான் பெரியாரின் கொள்கை என்று பெரியாரின் ஊதுகுழலாக செயல்படும் வாலாசா வல்லவன் உட்பட பல பெரியாரியவாதிகள் கூறி வருகின்றனர். இது உண்மையல்ல என்பதைத்தான் ஒரு தமிழனுக்கு நேர்ந்த இந்த அவலம் நமக்கு உணர்த்துகிறது. இச்செய்தியினை நமக்கு அளித்த தமிழ்த்தேசியன் எனும் வலைப்பு, அதற்கும் தோழர் கதிர்நிலவன் அவர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.